நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. அண்ணா சீரியல் அவ ஜெயிச்சா நமக்கு ஜெயில்தான். பரணியை தோற்கடிக்க கங்கணங்கட்டும் முத்துப்பாண்டி. அண்ணா சீரியலின் நேற்றைய எபிசோடில் பரணி ஓட்டு சேகரிக்க தொடங்கிய நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. மகள் கனி மூலம் துப்பு கொடுத்த சண்முகம், அம்மாவின் ஆன்மா ரத்னா கிடைத்தாரா? விறுவிறுப்பில் அண்ணா சீரியல். ரேடியோ ஜாக்கியாக தனது பயணத்தை தொடங்கி இப்போது சீரியல் நடிகராக அசத்தி வருபவர் மிர்ச்சி செந்தில். விஜய் டிவியில் சரவணன், மீனாட்சி, மாப்பிள்ளை, நாம் இருவர் நமக்கு இருவர் என தொடர்ந்து சீரியல்கள் நடித்து வந்தவர். சில படங்களில் கதாநாயகனாகவும் நடித்தார். ஆனால் படங்கள் சரியாக கை கொடுக்காத நிலையில் மீண்டும் சீரியலில் நடிக்க ஆரம்பித்தார். தொடர்ந்து விஜய் டிவியில் நடித்து வந்தவர் இப்போது ஜீ தமிழில் அண்ணா தொடரில் நாயகனாக நடித்து வருகிறார். நான்கு தங்கைகளை காக்கும் அண்ணனாக மிர்ச்சி செந்தில் நடித்து வருகிறார். கடந்த வாரம் டிஆர்பியில் அண்ணா சீரியல் ஜீ தமிழில் டாப் சீரியலாக வந்தது. தற்போது இந்த தொடரில் நடிக்கும் நடிகர் நடிகைகளின் சம்பள விவரம் வெளியாகியுள்ளது. இதில் ஒரு நாளைக்கு யார் எவ்வளவு சம்பளம் வாங்குகிறார்கள் என்பதை பார்க்கலாம். டார்ச்சர் பண்ணிய பாண்டியம்மா கழுத்தில் அருவா வைத்து மரண பயத்தை காட்டிய இசக்கி அண்ணா சீரியல் டுவிஸ்ட். அண்ணா சீரியலின் நேற்றைய எபிசோடில் சண்முகம் பரணியும் கிளினிக்கு கிளம்பிய நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினமும் இரவு இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் சண்முகமும் பரணியும் கிளினிக்கு கிளம்ப முத்துப்பாண்டி துப்பாக்கியை காணவில்லை என சண்முகத்தை பார்க்க வந்து கொண்டிருந்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது பரணி பைக்கில் சென்று கொண்டிருக்கும் போது காதலோடு அவனை நெருங்கி நெருங்கி செல்ல சண்முகம் கடுப்பாகிறான். ஒழுங்காக உட்கார்ந்து வர வராதா இருந்தா வா, இல்லன்னா நான் வரல என்று வண்டியை நிறுத்திவிட பரணி சரி ஒழுங்கா வரேன் என்று சொல்ல இருவரும் கிளம்ப எதிரே முத்துப்பாண்டி மோதுவது போல் வந்து நிற்கிறான். சண்முகத்துக்கும் அவனுக்கும் இடையே சண்டை உருவாக முத்துப்பாண்டி நீதான் ஆளை வச்சு அடிச்சு என் துப்பாக்கியை திரு திருடினா என்று கேட்க பரணி அவன் அடிக்கணும்னு நினைச்சா ஆள் எல்லாம் தேவையே இல்லை, அவனே அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான் என்று சொல்கிறாள். பின்னாடியே வந்த சவுந்தரபாண்டி பிரச்சினை வேண்டாம் என்று சொல்லி முத்துப்பாண்டியை அழைத்துச் செல்கிறார். இங்கே வீட்டில் சாப்பாடு சரியில்லை என்று இசக்கியை கூப்பிட்டு பாண்டியம்மா ஓடுகாலிக்கு பிறந்த ஓடுகாலிக்கு பிறந்தவளே என்று திட்ட அம்மாவை பற்றி தப்பா பேசியதால் ஆவேசம் கொள்ளும் இசக்கி அரிவாளை பாண்டியம்மா கழுத்தில் வைத்து மரண பயத்தை காட்டுகிறாள். இங்கே வீட்டில் சாப்பாட்டில் காரம் கம்மியா இருக்க சண்முகம் காரணம் என்று கேட்க பரணி மிளகாய் தூள் காலி என்று சொல்ல சண்முகம் இப்போதானே வாங்கி வந் பாண்டியம்மா தனது ரூமில் உள்ள பாத்ரூமை கழுவச் செல்ல இசக்கி உன் பாத்ரூமை நீதான் கழுவணும் என்று கழுவ வைக்கிறாள். வீட்டுக்கு வந்த முத்துப்பாண்டி சவுந்தரபாண்டியிடம் சனியன் விஷயத்தை சொல்லி கூட்டி போக வேண்டியதானே பாத்ரூம் கழுவதை பார்த்து அதிர்ச்சி அடைகின்றனர். அடுத்து கனியால் சண்முகத்துக்கு முத்துப்பாண்டியை அடித்தது இவங்க தான் என்று தெரியவர என் தங்கச்சிக்கு இப்படித்தான் இருக்கணும் என்று சந்தோஷப்படுகிறான். பிறகு துப்பாக்கி குறித்து கேட்க அது எங்களுக்கு தெரியாது என்று சொல்கின்றனர். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவதை பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.